Hi friends, good morning, welcome back to my channel. அதாவது நேற்று மருதாணியெல்லாம் அரைச்சி வச்சதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ நான் வச்சனா இல்லையா அப்படின்றது வந்து கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கும். ஸோ நான் வச்சுட்டேன் ஃபைனலி. இங்கே பாருங்கள், இதுதான் என்னுடைய ஃபைனல் லுக். நல்லாயிருக்கா? நல்லா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆக்சுவலி முன்னாடியெல்லாம் எனக்கு மருதாணி வைக்கிறதுக்கு அவ்வளோக்கா இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ தான் அடிக்கடி வைக்கணும்னு தோணுது, அது ஏன்னு தெரியலை. பட் ஆனால் மருதாணி வச்சா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்குது. பாருங்கள், கையை பார்த்தாலே நல்லா அட்ராக்டிவாக நல்லா அந்த ரெட்டிஷாக சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் அடிக்கடி மருதாணி வைங்க. அதில் வந்து நேச்சர் வந்து இருக்குது. ஸோ அதனால் வெறும் மருதாணி மட்டுமே அரைச்சி வச்சது தான் இவ்வளோ ரெட்டாக இருக்குது. ஸோ இது வந்து பாடி ஹீட்லாம் கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய படிச்சிருப்போம். இருந்தாலும் நமக்கு அரைச்சி வைக்க ஒரு சோம்பேறித்தனம். ஸோ அதனால் அரைச்சி வையுங்க. அது வந்து நல்லா ஒரு அதாவது பாசிட்டிவ் வைப்பு வந்து நம்ம கிரியேட் பண்ணும். ஸோ அதனால் அந்த மருதாணிக்கு அந்த பவர் இருக்குது. ஸோ நீங்களும் மருதாணி வச்சு பாருங்கள், ஓகேங்களா? ஓகே, நைட்டு நேற்று வந்து மாவு அரைச்சி வச்சோம். அந்த மாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அது எவ்வளோ பெரிய இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. டொன்டடாய், சர்ப்ரைஸ்! பாருங்க எவ்வளோ மாவாக இருக்குன்னு. சார் இந்த மாதிரி அரைச்சா மாவு இப்படி தான் அதிகமாக ஆகும்னு போல். ஸோ இதில் தான் இன்றைக்கி இட்லி சுட்டு சாப்பிட போகிறோம். ஓகே, சாப்பிட்டுட்டு அதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அம்மா வந்து இங்கே சாம்பாருக்கு வந்து அரைச்சி வச்சுருக்காங்க. sambar வைக்கணும். ஓகே, எல்லாமே ரெடியாக இருக்குது. ஓகே, sambar வச்சுருவோம். வச்சுட்டு அதை அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஓகேங்களா? வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாருங்கள், sambar கொதிச்சுட்டு இருக்குது. இன்னும் வந்து கொதிக்கணும். இன்னும் வந்து திக் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் கொதிக்கணும். ஆனால் ஈஸியான sambar தான். ஒரு நாளுக்கு வந்து நான் அந்த ரெசிபி வந்து ஃபுல்லாக ஷேர் பண்ணுறேன்.
ஈஸியாக தான் இருக்கும். தேங்காய் பொட்டுக்கடலை மற்ற மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி அரைச்சி வச்சுட்டு அப்படியே தாளிச்சோன்னா அந்த திக் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் ஒரு லைட்டாக வந்து சீக்ரெட் இன்க்ரீடியன்ட், அதாவது சுகர் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு இறக்கிட்டோன்னா sambar வந்து ready. ஸோ இதுதான் இந்த சாம்பாரோட ரெசிபி. ஈஸியாக முடிஞ்சிடும். அடுத்து வந்து மாவு வந்து ரெடியாக இருக்குது. ஐயோ மாவு ரெடியாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் போட்டு வேக வச்சு இட்லியை வந்து மாற்றிக்கலாம். ஸோ அதுக்குள்ளே நான் வந்து வாசலெல்லாம் பெருக்கிட்டு வந்தாச்சு. ஸோ வேலை சைட் பை சைடு நடந்துக்கிட்டே இருக்குது. ஓகே, இது இன்னும் கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் வந்து நான் ரெடியானதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து sambar ready ஆயிடுச்சு. அது வந்து பார்த்தாலே தெரியும். ஓகே, இந்த கன்சிஸ்டன்சி ஓகே. நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுவோம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி ஓகே. சூப்பராக இருக்குது. Okay, sambar ready. அடுத்து வந்து இட்லி பாத்திரம் தண்ணி ஊற்றி ரெடியாக வச்சுருக்கு. தட்டு எல்லாமே ரெடியாக இருக்குது. அடுத்து வந்து இட்லி பாயில் பண்ணுறதுக்கு இன்னும் டைம் இருக்குது. ஏன்னா மணி இப்போ தான் 6:45 தான் ஆகுது. ஸோ நம்ம வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 7 மணி 7:30 போல் செஞ்சால் கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளே மாவு பொங்கிருமோன்னு தெரியலை, பயமாக இருக்குது. ஓகே, அது அப்படியே இருக்கட்டும். மற்ற வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு வருவோம். ஓகே, ஃபைனலி வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் வீடு மட்டும்தான் பெருக்கணும். மற்றபடி வாசல் தெளிச்சு அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. பாத்திரம் வாஷ் கூட பண்ணியாச்சு. ஆனால் தண்ணி வரல, நேற்றும் வரல, ஸோ இன்றைக்கும் வரல. மேபி வரலாம், வராமல் கூட போகலாம். ஸோ வெயிட் பண்ணுவோம், தண்ணி வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். மணி 7 ஆகுது. மேடம் இன்னும் எழுந்திரிக்கல, அவங்களுக்கு இன்னும் டைம் இருக்குது. ஓகே, எழுந்திரிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் தண்ணி வருமா வராதான்ட்டு. தண்ணி வரலன்னா ஃப்ரீ தான், தண்ணி வந்தால் தான் இல்லை. ஓகே, பார்க்கலாம்.
Fingers down my spine. Girl, you look mighty fine. Oh, won't you rub your fingers down my spine?